Hello everyone, welcome back to Basha samayal. இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி அதே டைம்ல ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க என்ன ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வெங்காயம், 4 பீன்ஸு, ஒரு குடமிளகாய், ஒரு கேரட் எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் 1 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு மக்ருனி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். 7லேருந்து 8 நிமிஷம் வெந்தா போதும். வெந்ததுக்கு அப்புறம் வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயம், பீன்ஸு, கேரட் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பீன்ஸ் கேரட் வேகிற டைமுக்குள்ளே மிக்சி ஜார் எடுத்துட்டு 3 தக்காளி, அரை ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அரைச்சிக்கலாம் அதையும். இப்போ வதங்கிட்டு இருக்க காய்கறிகளில் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நறுக்கி வச்ச குடமிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். குடமிளகா ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். இப்போ நம்ம விழுந்து அரைச்சி வச்ச தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா இது பண்ணிட்டு தேவையானது உப்பு சேர்த்துட்டு நம்ம வேக வச்ச மக்ரூனியை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வேக வச்சு எடுத்தா சூப்பரான ரெட் சாஸ் இல்லாத ரெட் சாஸ் பாஸ்தா ரெடி. கொத்தமல்லி இல்லைன்னா ஆரிகோனா சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஆரிகோனா சேர்த்துருக்கேன். உங்கள் கிட்ஸுக்கு செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸ் காலியாக தான் வரும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், அதே டைமில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரோட்டீனுக்காகவும் ப்ளஸ் சைட் டிஷ்காகவும் எக் ஆம்லேட் வச்சுருந்தேன். Thanks for வாட்சிங்.